ஹலோ கைஸ், நான் உங்கள் Gopinath Raji. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாரியம்மனோட மெய் சிலிர்க்க வைக்கும் வரலாறை பற்றியும், மாரியம்மன்னா யார், அவங்களால ஏற்பட்ட அற்புதங்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் இந்த Maariyamman? மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணு பகவானினோட தாயார்னு சொல்கிறாங்க. விஷ்ணு பகவான் தனது ஆறாவது அவதாரமான பரசுராமன்ற அவதாரத்தை ஜமரத்னி முனிவர் மற்றும் ரேணுகா தேவியோட ஆறாவது மகனா பரசுராமன் அவதாரம் எடுக்கிறாரு. ஜமரத்னி முனிவரும் ரேணுகா தேவியும் பல யாகங்கள் நடத்தி இறைவன்கிட்ட நிறைய வரங்களை பெற்றிருக்காங்க. கற்பில் சிறந்த பதிவிரதையான ரேணுகா தேவி தினமும் காலையில் வெறும் வயத்தோட ஆற்றுக்கு போயிட்டு அவங்க கணவர் சிவ பூஜைக்காக வெறும் மண்ணை பிடிச்சி அதில் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. பதிவிரதையான ரேணுகாதேவி கைப்பட்டதும் அந்த மண்பானையானது தண்ணியை தேக்கி வச்சுக்கும் அளவுக்கு வலிமை பெற்றிருக்கு. இது போல் தினமும் பூஜைக்கு தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்ததும் பூஜை முடிஞ்ச உடனே அந்த பானையை அங்கேயே போட்டு உடச்சிடுறாங்க. இதே போல் ஒரு நாள் தண்ணி எடுத்துட்டு இருக்கும்போது வானத்தில் ஒரு கந்தர்வன் பறந்துட்டு இருக்காரு. அந்த கந்தர்வனோட பிம்பம் அந்த பானையில் இருக்க தண்ணியில் தெரியுது. இதை பார்த்த ரேணுகாதேவி கந்தர்வர்கள்லையும் இவ்வளவு அழகாக இருக்காங்களா அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைக்கிறாங்க. அந்த டைமே அவங்க கையில் இருந்த பானையானது மண்ணோட மண்ணாக கரைஞ்சி போயிடுது. இதனால் அவங்களோட கணவருக்கு சரியான நேரத்தில் தண்ணியை எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியல. நேர தாமதமானதால் ஜமரத்திரி முனிவர் தன்னோட ஞான திருஷ்டியால் என்ன நடந்ததுன்னு பார்க்குறாரு. நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உடனே அவங்க 6 மகன்களையும் வர சொல்லி, உங்கள் தாய் மனதளவில் கற்பை இழந்துட்டாங்க, உடனே அவங்களோட தலையை துண்டிச்சு எடுத்துட்டு வாங்கன்னு ஆணையிடுறாரு. அவங்களோட ஃபஸ்ட்டு 5 மகன்களும் பெத்த தாயை எங்களால் வெட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது மகனான பரசுராமன் தந்தையின் சொல்ல தட்டாமல் கோடாரியை எடுத்துக்கிட்டு உடனே தன் தாயின் தலையை வெட்டுறதுக்காக கிளம்புறாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்ச அந்த ஆற்றுல சலவை தொழில் செய்யும் பெண்மணியானவங்க, அம்மா உங்கள் மகன் உங்களை வெட்டுறதுக்காக கோடாரியோட வந்துட்டு இருக்காரு, உடனே வாங்க, என் கூட வாங்க, நான் உங்களை வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த ரேணுகாதேவி அவங்க மறுக்கிறாங்க. என்னால் வர முடியாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு அங்கேயே சொல்றாங்க. ரொம்ப வற்புறுத்தலின் காரணமா அதுக்கப்புறமா அந்த சலவை தொழில் செய்யும் பெண்ணோட வீட்டில் போயிட்டு ரேணுகாதேவி உள்ள இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில அந்த சலவை செய்யும் பெண் காவலாக நிற்கிறாங்க. பரசுராமன் அங்கே அந்த சலவை செய்யும் பெண்கிட்ட வழியை விடுங்க, நான் என் தாயோட தலையை வெட்டணும்ன்ட்டு ரொம்ப ஆவேசமாக கத்துறாரு. அந்த சலவை செய்யும் பெண்ணானவங்க ரொம்ப பரசுராமன் கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க, பெற்ற தாயின் தலையை வெட்டுறது சரியில்லை, இந்த சலவை செய்யும் பெண் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்க வேண்டாம், தயவு செஞ்சு கேட்குறேன், நீங்கள் திரும்ப போயிடுங்க, ரேணுகாதேவியை விட்டுருங்கன்னு ரொம்பவே மன்றாடுறாங்க. அதனால் கோபம் அடைஞ்ச பரசுராமன், நீ இப்போ வழி விடுறியா இல்லையா, இல்லைனா என்னோட கோடாரிக்கு நீயே இரையாவன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அந்த பெண்மணி, என் உயிரே போனாலும் சரி நான் வழிவிட மாட்டேன், ரேணுகாதேவியை வெட்டுறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்ட்டு வழியை தடுத்து நிற்கிறாங்க. இதனால் மிகவும் கோபமடைஞ்ச அந்த பரசுராமன் அந்த சலவை செய்யும் பெண்ணின் தலையை வெட்டிட்டு அதுக்கடுத்ததா தன் தாயின் தலையையும் வெட்டி எடுத்துட்டு போயிட்டு கொடுக்குறாரு. தன் 5 மகன்களும் என்னோட சொல்ல கேட்காத போது நீ மட்டும் தந்தையின் சொல்ல தட்டாம என்னோட கோரிக்கையை நிறைவேற்றிருக்க, உனக்கு என்ன வர வேண்டும்னாலும் கேளு, நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. என்னோட பெத்த தாயின் தலையவே நான் வெட்டிட்டேன் உங்க சொல்லுக்காக, இதோட பாவமானது 1000 ஜென்மம் ஆனாலும் வந்து என்னை விட்டு போகாது, அதனால எனக்கு வந்து என் தாய் உயிரோட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தந்தை கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட ஜமரத்தினி முனிவர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு, என் சொல்லையும் கேட்டு தாயும் உயிரோட வரணும்னு ஆசைப்படுற, அதனால் வந்து நான் உனக்கு வரத்தை அளிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் கையில் இருந்த கமண்டல நீரை கொடுத்து உன் தாயோட தலையை வந்து உடலோட வச்சுட்டு இந்த கமண்டல நீரை தெளித்து நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லு, உன் தாய் உயிரோட வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட பரசுராமன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அவர் கையில் இருந்த கமண்டல நீரை வாங்கிட்டு அவர் சொல்லி கொடுத்த மந்திரத்தோட தன் தாயின் தலையை உடலோட பொருத்துறதுக்காக வேகமாக போயிட்டு அங்கே வந்து பொருத்துறாரு. இதில் தான் வந்து மிகவும் பெரிய தப்பு செஞ்சிட்டாரு பரசுராமன். அது என்னன்னா, தாயின் தலைக்கு பதிலாக அந்த சலவை செய்யும் தொழில் பெண்மணி உடலில் மாற்றி பொருத்திடுறாரு. அதுக்கப்புறமா தான் தெரிய வருது. தன் தந்தை கிட்ட வந்து சொல்கிறாரு, தந்தையே நான் மிகவும் பெரிய தவறு செஞ்சுட்டேன், தாயின் தலையை வந்து மாற்றி பொருத்திட்டேன்னு சொல்லிட்டு தன் தந்தையான ஜமரத்தினி முனிவர்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட ஜமரத்தினி முனிவர், உன் தாய் வந்து உடல் மாறி இப்போ வந்து உனக்கு மட்டும் தாயாக இருந்தவ எனக்கும் இந்த உலகத்துக்குமே வந்து தாயாக இருக்கிறாங்க, இது வந்து ஆதிசக்தியின் திருவிளையாடல் தான் சொல்கிறாரு. Maariyamman தான் புது அவதாரம் எடுத்து இந்த உலகை காக்கிறதுக்காக வந்திருக்காங்க. மாறி மனசு வச்சார்தான் மாறி மழையும் பொழியும்னு சொல்கிறாரு. இனி வருண பகவானே இந்த மாரியோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்காருன்னு சொல்கிறாரு. உன் கோடாரியால் வெட்டப்பட்ட சலவை செய்யும் பெண்ணும் சாதாரணவள் இல்லை, சாட்சாத் அந்த பார்வதி தேவியோட பக்தை தான். அதனால தான் வந்து தேவி அவங்க இந்த உடலை தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிறைய Maariyamman கோயிலில் முழு அம்மன் சிலைக்கு கீழே ஒரு தலை மட்டும் துண்டிச்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அது அந்த ரேணுகா தேவியோட தலை தான். இந்த ரேணுகா தேவி தான் மாரியம்மனாக மாறி நமக்கு எல்லாருக்கும் அருளாசி வழங்கிட்டு வராங்க. Maariyamman மனசு வச்சாதான் பருவ மழை பொழியுன்றதுக்காக தான் வருஷ வருஷம் திருவிழா எடுத்து மாரியம்மனோட மனசை குளிர வச்சு பருவ மழை பொழியறதுக்காக திருவிழா நடத்துகிறாங்க. ஆடி மாசம்னாலே எல்லா கோயில்லையும் திருவிழா தேரோட்டம் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். Maariyamman கோயில் திருவிழாவை பார்க்க 1000 கண்ணு இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மாரியம்மனோட மெய்சிலிக்க வரலாறை ரொம்ப விரிவாக பார்த்தோம். இது போல ஆன்மீக சம்பந்தமான வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Gopinath Raji. பாய்.